அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில தினங்களாகவே சனம் மற்றும் பாலாஜி பற்றிய விவகாரம் தான் மிகவும் சர்ச்சையான விவாதமாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். சனம் செட்டி பாலாஜி அட்ஜஸ்ட்மெண்ட் காம்ப்ரமைஸ் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சனம் செட்டி புகார் எழுதிய நிலையில பாலாஜிக்கு எதிராக பல எதிர்ப்புகள் எழுந்துட்டு வந்துட்டு இருக்கு. கடந்த 10ஆம் தேதி நடந்த நிகழ்ச்சியில சனம் செட்டி மற்றும் பாலாஜி முருகதாஸ் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பாலாஜி முருகதாஸ் தான் ஒரு Mister Hunt Miss South India என்ற பெயர்ல ஒரு பேஜெண்ட் ஒன்றை நடத்தின என்று சொன்னாரு. அதற்கு சனம் செட்டி எப்போ அப்படின்னு கேட்டாங்க. பாலாஜி முருகதாஸ் இது உங்களோடது மாதிரி டுபாக்கூர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. உங்களுடைய நிகழ்ச்சியில எல்லாம் யாருமே இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு போக முடியாது அப்படின்னு பாலாஜி முருகதாஸ் சொல்ல, அதற்கு சனம் செட்டி ஏன் போக முடியாது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. செட்டி தன் பிரச்சனையை விட்டுவிட்டு பாலாஜி முருகதாஸ் தன்னுடைய சாதனைகளை பற்றி சொல்லிட்டு வர ஆரம்பிச்சாரு. இதனால கொஞ்சம் மன வருத்தம் அடைஞ்ச சனம் செட்டி அந்த இடத்துல இருந்து வந்துட்டாங்க. பின்னர் பாலாஜி முருகதாஸ் தனியா அழைத்து சனம் செட்டியை பேசும்போது, நீங்கள் டுபாக்கூர் அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு நம்ம பாலாஜி, நீங்க அதுல இருந்தீங்க அப்படின்னு நிஜமா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இதை தான் உங்களை குறிப்பிட்டு சொல்லலை என்று சொல்லிட்டு அதன் பின்னர் அது ஒரு டுபாக்கூர் தான் என்பதை நான் வெளியில வந்து நிரூபிக்கிறேன் அப்படின்னு சவால் விட்டிருக்கிறாரு பாலாஜி. நிகழ்ச்சியின் முதலே ப்ரோமோ வெளியாகி இருந்தது. போட்டியாளர்கள் அனைவரும் வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களை யாரிடம் பிரச்சனை இருக்குதோ அவங்க பேரை புகார் எழுதி பிக் பாஸ் கிட்ட கொடுக்கும்படி பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. பாலாஜி மற்றும் சனம் ஆகிய இருவரும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை புகார்களை எழுதிட்டு வந்தாங்க. ஆனா அந்த ப்ரோமோல நீக்கிய விஜய் டிவி சனம் செட்டி எழுதிய கடிதத்தையும் பாலாஜி தான் டைட்டில் வின்னராக இருக்கும் பியூட்டி கண்டஸ்டன்ட் மாதிரி எதிராக அட்ஜஸ்ட்மெண்ட் மற்றும் காம்ப்ரமைஸ் அப்படின்ற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி பயன்படுத்தி அவங்கள புண்படுத்தினதா ஒரு புகார் கடிதம் எழுதியிருந்தாங்க. யாரோ ஒரு 3 நபர் சொன்னதை ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டாக எடுத்து என்னோட நேர்மையை களங்கப்படுத்துகிற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு அப்படின்னு அந்த ப்ரோமோல இருந்தது. உடனடியாக விஜய் டிவி என்ன பண்ணுச்சு, அந்த ப்ரோமோவை ஒளிபரப்பு செஞ்ச அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே நீக்கிட்டாங்க. இப்படி ஒரு நிலையில கடந்த அக்டோபர் 11ஆம் தேதி ஒளிபரப்பான நிகழ்ச்சியில இது குறித்து சனம் மற்றும் பாலாஜிக்கு வாக்குவாதம் செய்ய ஆரம்பிச்சாங்க. நான் சனம் ஷெட்டியை கூறவே இல்லை, அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த பேஜெண்ட்ல இருந்ததே எனக்கு தெரியாது, அப்படி தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பாக சொல்லியிருக்கவே மாட்டேன், அது நான் வந்து மொத்த நடத்தின நிறுவனத்தை பற்றி மட்டும்தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நீங்கள் சொன்னது ஒட்டுமொத்த பெண்களையே நாங்கள் தவறாக சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்களே பாலாஜி அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. அப்போது சனம் செட்டி, நீங்கள் சொன்னீங்க I Sanam prove there is sleeping around அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இது மூலமாகவே சனம் செட்டி பாலாஜி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அட்ஜஸ்ட்மெண்ட் மற்றும் காம்ப்ரமைஸ் அப்படின்ற வார்த்தையை சொல்லாமல் குறிப்பிட்டிருக்கிறீங்க அப்படின்னு தெளிவாகவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். ஆனால் இதை ஏன் பிக் பாஸ் மறைக்க பார்க்குறாங்க அப்படின்றது தான் யாருக்குமே தெரியாத ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இது என்ன அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்களை தைரியமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.